கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. அருள் வழங்கும் அன்பின் ஆண்டவரே, உம்மை தாழ்ந்து பணிந்து வணங்குகிறோம். இந்த நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளின் இறை வார்த்தையின் வழியாக எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தவறில் விழாதபடிக்கு எப்பொழுதும் நேர்மையான உள்ளத்தோடு நன்மைகளை நாடி விரும்பி தேடுகிற மக்களாக வாழ வேண்டும் என்கிற அழைப்பினை தருகிறேன். ஆம் ஆண்டவரே, சூழ்நிலைகள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், இழப்புகள் வாழ்க்கையில் ஏற்படலாம், தோல்விகள் வரலாம். இப்படிப்பட்ட தருணங்களிலெல்லாம் துவண்டு போகாமல், தீமையின் பக்கமாக சென்று விடாமல், அநீதிக்கு இடம் கொடுத்து விடாமல், வாழ்க்கையில் உண்மையோடு, நீதியோடு, நேர்மையோடு இறுதி வரை போராடி வெற்றி கொள்ளக்கூடிய மன துணிவை எங்களுக்கு தாரும். உறுதியான நம்பிக்கை, விசுவாசத்தை இந்த நாளில் எங்களுக்கு நீர் தந்தருளும் ஆண்டவரே. உம் தயை நாடி நிற்கிறோம், உமது அருளுக்காக நிற்கிறோம், உமது ஆசீரை வேண்டி வந்திருக்கிறோம். நிறைவாய் ஆசிர்வதித்து எங்களை வழிநடத்தி பாதுகாத்தருளும் ஆண்டவரே. ஆமீன்.